ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கணும்? உச்சி பிள்ளையார் கோயிலில் இருக்கோம். முடியல. திருச்சியில் மலைக்கோட்டையில் இருக்க பாருங்க, வந்து அண்ணன் கலர் கொடுத்தாரு, குடிச்சிக்கிட்டு இருக்கோம். முடியல, அவனும் துவங்கிட்டான். இவனால தான் எனக்கு முடியாமல் ஏறி எப்படி மேலே வந்து நிற்கும். இருங்க, மேலே போய் காமிக்க, ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் தூரம் போகணும் போலுக்கு. இங்கே பாருங்க, இந்த பையன் தான் இது காரணம், இவன் தான். இவங்க பார்த்துங்க, என்னை சுட்ட அலைய விட்டு கூட்டு வந்திருக்கான். ஏன்டா அப்படி பண்ணுற? ஆ, சிரிக்காம போய் சாமி கும்பிடுவானா? அந்த இங்கே உட்காந்துருக்கேன், அந்த அதில் உட்காந்துருக்கேன். நீ போயிட்டு வா. இங்கேருந்து கும்பிட்டா போய் கும்பிட்டு வாடா. இருந்து போய் அங்கே இருக்கேன். முடியலடா. எங்கே முடியும்? வா. ஆ, முடியல, நீ போய் சாமி கும்பிட்டு வா போ. நாங்கள் உட்காந்துருக்கேன். அங்கே பாரு. புறா கூட போய் இங்கே உட்காந்துருக்கேன். போடா, போய் சாமி கும்பிட்டு போ. முடியல. காய்ஸ், எப்படியோ வந்தாச்சு திருச்சி மலைக்கோட்டைக்கு. பிள்ளையார் கோயிலுக்கு மேலே தான் நிற்கும்.
விளக்கு போடுவாங்க மேலையும் இந்த விளக்கு இதில் போடுவாங்க திருவண்ணாமலையில்.
முடியல. ஆ, என்னது? ஆமாம், பார்த்துக்கோ. பார்த்துட்டியா? போ, சாமி கும்பிட்டு வா, போ. எவ்வளோ கூட்டமாக இருக்குது, மேலே வர முடியல. பார்த்தீங்களா மக்களே, இதான் மலைக்கோட்டை. காய்ஸ், மறுபடியும் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டான். உள்ளே போய் சாமி கும்பிட்டுனா கூட விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏலே, பாதை தான் இருக்கா? பாதை மெயின் பாதை தான் இருக்கா? அப்படி வந்து சத்திரம் பேருந்து நிலையம் வந்து இப்படி கூடி நான் வந்திருப்பேன். ஆனால் நீ என்ன பண்ண? நீ என்னடா பண்ண? இப்படி சுற்ற விட்டு, இங்கே சுற்ற விட்டு, இங்கே சுற்ற விட்டு, முட்டை விட்டு 2 மணிக்கு எடுத்த வண்டி 4 மணிக்கு தான் கொண்டு வந்து விட்டுருக்க கோயிலில். ஆ, என்னடா சொல்லு. தெரியாது உனக்கு இடம் தெரியாதுல்ல?
தெரியாது.
தெரியாதுன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. நானாச்சும் கரெக்டாக போனல. இதுக்குள்ளே போங்க மாமா, இதுக்குள்ளே போங்க மாமா, இதுக்குள்ளே.
மேப் மேப் மேப்.
ஏய், மேப்பு காமிக்குவோம். மேப்பு காமிச்சு நீ என்ன செஞ்ச? நீ என்ன சொன்ன? இதுக்குள்ளே போங்க பக்கம் அப்படின்னேன். 2 மணி நேரம் நீ அலைய விட்டுக்கடா. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்து கும்பிட்டாச்சு.
சரி விடுங்க, சாமி கும்பிட்டாச்சுல.
அது அவங்களுக்கு தெரியுமில்ல, நீ என்ன காரியம் பண்ண தெரியுமில்ல. உன்னை இவனை என்ன செய்யலாம் கைஸ்? ஓகே இரு பாப்போம். இந்த இடத்த பாரு, தெரியுதா கைஸ்? இதுதான் இடம், பார்த்துங்க. நீங்கள் திருச்சி வந்தீங்கன்னா மலைக்கோட்டைக்கு வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம ஜாலியாக இருக்கும். அதான் காவேரி ஆறு, தெரியுதா? உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? காவேரி ஆறு தான், பார்த்துக்கோ. தெரியுதா? வேறு கூட்டத்தை வரு. தம்பியில் எப்படி ஜாலியாக உட்காந்துருக்கான் பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், முடிஞ்சுது. பார்த்தாச்சு, கார் பக்கத்தில் தான் நாங்கள் அப்படியே ஊருக்கு கிளம்பலாம் பார்க்கோம். நன்றி மக்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம். இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக மலைக்கோட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். உச்சி பிள்ளையார் கோயில் மேலே வேறு லெவலில் இருக்குது. காற்றுலாம் ஜிலு ஜிலுன்னு இருக்குது. பாய். போதும் போதும், முடியல.